தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொலை செய்யப்படக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சிக்கு எதிராக, கனிம வள கொள்ளைக்கு எதிராக, மணல் திருட்டிற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், இன்னும் சொல்ல போனால் என்ன கொலை பண்ண போறாங்க காப்பாத்துங்கன்னு வீடியோ போட்டவரையே கொலை செய்ய விட்டு வேடிக்கை பார்த்துக்கக்கூடிய ஒரு அவலமான ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்குது. இதுல வேற இரும்பு கரம் கொண்டு நான் சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவேன், என்னுடைய இரும்பு கரத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது என்று சொல்லிவிட்டார் முதலமைச்சர் அவர்கள். அந்த இரும்பு கரம் எங்க இருக்குன்னு நாங்களும் 4 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த இரும்பு கரம் இருக்குதா இல்ல துருப்பிடிச்சு போய் ஏதாவது பழைய பேப்பர் கடையில் இருக்குதான்றது எங்களுக்கு தெரியல. சரி, தேர்தல் வாக்குறுதியில சொன்னதையாவது நிறைவேற்றிட்டீங்களா அப்படின்னு பார்த்தா இன்றைக்கு நீட் தேர்வு என்னாச்சு தெரியல. கடந்த 4 ஆண்டுகள்ல மாணவர்களுக்கு லேப்டாப் என்னாச்சு தெரியல. சரி, நீங்க வந்து மடிக்கணினிக்கு பதிலாக டேப் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு தெரியல. சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, என்னாச்சு? நீங்க வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னீங்க, என்னாச்சு? பள்ளிக்கூடத்தில் மாணவிகளுக்கு நாப்கின் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, என்னாச்சு? 5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னீங்க, என்னாச்சு? பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன்னு சொன்னீங்க, என்னாச்சு? அரசு ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்க, என்னாச்சு? இப்படி என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கக்கூடிய அளவில் ஒரு அவலமான ஆட்சி மட்டும் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதுல இவர்கள் நம்மை பார்த்து ஒரு விமர்சனம், எப்ப வெளியில வருவீங்க, களத்துக்கு வருவீங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றீங்களா அப்படின்னு. இதுல ஆச்சரியம் என்னன்னா, ஒர்க் ஃப்ரம் போன் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு முதலமைச்சர். இப்படிப்பட்ட ஒரு பாலிடிக்ஸை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. இன்றைக்கு பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடக்கூடிய விவசாயிகளை தயவு செய்து போய் சந்திச்சு பாருங்க, அந்த விவசாயிகளிடம் பேசுங்கன்னு சொல்றோம். போன்ல கூட பேச மாட்டேங்கிறாரு நம்முடைய முதலமைச்சர். இப்படி யாரையுமே சந்திக்காமல் முதலமைச்சர் வேற எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருக்காருன்னு பாருங்க. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அவ்வளவு கனிம வள கொள்ளைகள் நடந்துகிட்டு இருக்குது. அதை தடுப்பதற்காக முதலமைச்சர் போறாருன்னு நம்ம டிவியை பார்த்தா இருட்டு கடையில் அல்வா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. உதகையில போய் மலர் கண்காட்சியை ரசிக்கிறாரு, மலர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. இங்க வேங்க வயலுக்கு போக சொன்னா மலம் கலந்த தொட்டி, அங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வருத்தப்பட்டிருக்காங்க, வேங்க வயலுக்கு போய் ஆறுதல் சொல்லுங்கன்னா முதலமைச்சர் போகல. இதுல வேற மறைமுக கூட்டு, திமுக பாஜக, ஓரணியில் திமுக பாஜக, அதுதான் உண்மை. ஈடிக்கு முன்பு திமுக, ஈடிக்கு பின்பு திமுக காலகட்டத்தை நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா, ஈடிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கருப்பு கொடை, ஈடி வந்த பிறகு வெள்ளை கொடை. ஈடிக்கு முன்னாடி கருப்பு பலூன் பறக்க விடுவாங்க, ஈடி வந்த பிறகு வெள்ளை பலூன் பறக்க விடுவாங்க. ஈடிக்கு முன்னாடி கோ பேக் மோடின்னு சொல்லுவாங்க, ஈடி வந்த பிறகு welcome மோடின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இவர்கள் வந்து எங்களை ஈடியும் ஒன்றும் செய்ய முடியாது, மோடியும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வீரவாசனம் பேசிட்டு 4 ஆண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்காம, மாநில உரிமைகளை மீட்காம, மாநில நிதியை மீட்காம, இடி வந்த பிறகு கடைசி ஆண்டு காலத்தில் மட்டும் முதல் ஆளாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு உள்ளே நையான்னு போய் அமர்ந்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.
அதை நீங்க பாராட்டணுமா? முதலமைச்சர் நிதி ஆயோக்கு போய் தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்கறத பாராட்டணுமே. நீங்க நாளால ஏன் போலன்னு கேட்கணுமே தவிர போனதை விமர்சிக்கிறீங்க.
4 வருஷமா போகாத முதலமைச்சர், 4 வருஷமா போகாத முதலமைச்சர் இடி வந்த பிறகு மட்டும் போறாரே ஏன்னு கேள்வி கேட்கிறோம்.
அதான் சொல்றேன், 4 வருஷமா ஏன் போகலன்னு கேட்டிருந்தா சரி, இப்ப ஏன் போறீங்கன்னு கேக்குறீங்க?
அதுதான் மேடம் சொல்லி அதை தான் கேட்டுட்டு இருக்கோம். 4 வருஷமா நீங்க போய் உரிமையை மீட்க முடியலையே, கடைசியில் ஆட்சி முடிய போற காலத்துல மட்டும் எப்படி போய் உரிமையை மீட்க போறீங்கன்னு கேட்கிறோம்.
இதுல வேற சோழ மன்னருக்கு விழா எடுத்து அவருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விழாவில், தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விழாவில், தமிழர்களுக்கும் சோழ மன்னர்களுக்கும் இந்த தமிழ் மண்ணுக்கும் கலாச்சாரத்திற்கும் சம்பந்தமே இல்லாத பாஜகவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் ஐயா மோடி வருவது தமிழ்நாட்டிற்கு பெருமைன்னு சொல்லிட்டு நாங்க சொல்லல, திமுகவினுடைய அமைச்சர் அவர்கள் தான் பாராட்டுறார். அதிலும் நம்ம உன்னித்து கவனிக்கணும், இடிக்கு முன்னாடி ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள், இப்ப இடி வந்ததுக்கு பிறகு மேடையில் அவர் பேசும்போது பாரத பிரதமர் மோடி அவர்கள். என்னதான் தேர்தலுக்காக இன்றைக்கு பாஜக அதிமுகவுடன் ஒரு நேரடி கூட்டணியாக மக்கள் முன் கண்துடைப்பு நாடகத்தை நடத்தினாலும், தேர்தலுக்கு பின்புலமாக இந்த தமிழ்நாட்டில் தாங்கள் நினைத்ததையெல்லாம் சாதிக்கணும், செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக மறைமுகமாக திமுகவோடு கூட்டு வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த திமுக பாஜக கூட்டணி.
இப்போ உங்களை தவிர எல்லாரும் வேற கூட்டணியில இருக்காங்கன்ட்டீங்க, ஒரே கூட்டணின்ட்டீங்க.
அது அவங்க கிட்ட தான், அதை நீங்க அவர்களிடத்தான் கேட்க வேண்டும்.
தவெக ஒரு பக்கம், மிச்சம் எல்லாரும் ஒரே கூட்டணி.
தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக கால் ஊன்றாம தடுக்கும் ஒரே சக்தி திமுக என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அது அத்தனையும் பொய். இன்றைக்கு இளைய சமுதாயம் மிக தெளிவாக இருக்கிறது. நீங்கள் என்னதான் ரசிகர் என்று சொன்னாலும் நடிகர் என்று சொன்னாலும் என்ன சொன்னாலும் சரி, மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த 2026 தேர்தலில் மக்கள் சொல்லும் ஒரே செய்தி என்ன தெரியுமா? நோ மோடி நோ டாடி, 2026 தவெகவை ஜெயிக்க வைக்க நாங்கள் ரெடி என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி விஜய் அவர்களை முதலமைச்சர் ஆக்க தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி பேரணியில் அல்ல, இவர்கள் வந்து எங்களை ஈடியும் ஒன்றும் செய்ய முடியாது, மோடியும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வீரவாசனம் பேசிட்டு 4 ஆண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்காம, மாநில உரிமைகளை மீட்காம, மாநில நிதியை மீட்காம, இடி வந்த பிறகு கடைசி ஆண்டு காலத்தில் மட்டும் முதல் ஆளாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு உள்ளே ஐயான்னு போய் அமர்ந்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.
அதை நீங்க பாராட்டணுமா? முதலமைச்சர் நிதி ஆயோக்கு போய் தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்கறத பாராட்டணுமே. நீங்க நாலால ஏன் போலன்னு கேட்கணுமே தவிர போனது விமர்சிக்கிறீங்க.
4 வருஷமா போகாத முதலமைச்சர், 4 வருஷமா போகாத முதலமைச்சர் இடி வந்த பிறகு மட்டும் போறாரே ஏன்னு கேள்வி கேட்கிறோம்.
அதான் சொல்றேன், 4 வருஷமா ஏன் போகலன்னு கேட்டிருந்தா சரி, இப்ப ஏன் போறீங்கன்னு கேக்குறீங்க.
அதுதான் மேடம் சொல்லி அதை தான் கேட்டுட்டு இருக்கோம். 4 வருஷமா நீங்க போய் உரிமையை மீட்க முடியலையே, கடைசியில் ஆட்சி முடிய போற காலத்துல மட்டும் எப்படி போய் உரிமையை மீட்க போறீங்கன்னு கேட்கிறோம். இதுல வேற சோழ மன்னருக்கு விழா எடுத்து அவருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விழாவில், தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விழாவில், தமிழர்களுக்கும் சோழ மன்னர்களுக்கும் இந்த தமிழ் மண்ணுக்கும் கலாச்சாரத்திற்கும் சம்பந்தமே இல்லாத பாஜகவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் ஐயா மோடி வருவது தமிழ்நாட்டிற்கு பெருமைன்னு சொல்லிட்டு நாங்க சொல்லல, திமுகவினுடைய அமைச்சர் அவர்கள் தான் பாராட்டுறார். அதிலும் நம்ம உன்னித்து கவனிக்கணும், இடிக்கு முன்னாடி ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள், இப்ப இடி வந்ததுக்கு பிறகு மேடையில் அவர் பேசும்போது பாரத பிரதமர் மோடி அவர்கள். என்னதான் தேர்தலுக்காக இன்றைக்கு பாஜக அதிமுகவுடன் ஒரு நேரடி கூட்டணியாக மக்கள் முன் கண்துடைப்பு நாடகத்தை நடத்தினாலும், தேர்தலுக்கு பின்புலமாக இந்த தமிழ்நாட்டில் தாங்கள் நினைத்ததையெல்லாம் சாதிக்கணும், செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக மறைமுகமாக திமுகவோடு கூட்டு வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த திமுக பாஜக கூட்டணி.
இப்போ உங்களை தவிர எல்லாரும் வேற கூட்டணியில இருக்காங்கன்ட்டீங்க, ஒரே கூட்டணின்ட்டீங்க.
அது அவங்க கிட்ட தான், அதை நீங்க அவர்களிடத்தான் கேட்க வேண்டும்.
தவெக ஒரு பக்கம், மிச்சம் எல்லாரும் ஒரே கூட்டணி.
தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக கால் ஊன்றாம தடுக்கும் ஒரே சக்தி திமுக என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அது அத்தனையும் பொய். இன்றைக்கு இளைய சமுதாயம் மிக தெளிவாக இருக்கிறது. நீங்கள் என்னதான் ரசிகர் என்று சொன்னாலும் நடிகர் என்று சொன்னாலும் என்ன சொன்னாலும் சரி, மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த 2026 தேர்தலில் மக்கள் சொல்லும் ஒரே செய்தி என்ன தெரியுமா? நோ மோடி நோ டாடி, 2026இல் தவெகவை ஜெயிக்க வைக்க நாங்கள் ரெடி என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.